என்கிட்ட ஒருத்தர் வந்து அவன் செல்போனை காமிச்சான். 60,000 ரூபா போன். என்ன அவ்வளோ புது போனா இருக்கு? அவன் ஓட்டப்பந்தயத்தில் கிடைச்சு. ஏ ரன்னிங் ரேஸ்ல இவ்வளவு பெரிய போன் தராங்களா? யார் யார் ஓடுனீங்க? நானும் போலீஸ்காரன் கிடக்காரு.
Too many thoughts on my mind, I can't sleep at night, so I just keep writing. I don't need no help, I don't need opinions, so don't waste.
பேசுறீங்களா முத்து?
ஆ
உங்க தெருவுல மீனாட்சின்னு ஒரு பொண்ணு ஆட்டோ ஓட்டுது.
ஆ
நீங்க உங்களுக்கு ஓட்ட முடியுதா?
அந்த மீனாட்சி நான் தானே ஓட்டுறேன். சம்சார வீட்டுக்காரர் சொல்லுமா, டார்லிங் ஸ்வீட் ட்ரீம்ஸ் அமெரிக்கால, டார்லிங் குட் நைட் ஜப்பான்ல, ஜிம்பா ஹூஜு. ஆமா சைனாவில் நம்ம ஊர்ல தூங்குறதுக்கு முன்னாடி சம்சார வீட்டுக்காரர் சொல்றது, கதை முட்டியாட எருமாட்டு போல கதை முட்டிட்டு வாடா, எங்க மலைப்பாம்பு வந்து மல்லாக்கப்படுத்திருக்க. இன்னொரு தெளிதான், கல் மீது உளி விழுந்தால் சிற்பம், நான் உண்மையில் விழுந்தால் கற்பம்.
ஆ ஓகே சரி.
சன்னி லியோனும் கீர்த்தி சுரேஷும் தனித்தனியா பைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க.
Finance company
நீங்க யார் கம்பெனில பணத்தை போய் போடுவீங்க?
சார். நான் யார்கிட்ட போடுவேன் சார்? கீர்த்தி சுரேஷ் கிட்ட தான் போடுவேன். ஏன்?
நான்லாம் சன்னி லியோன் கம்பெனில தான் போடுவேன். ஏன்னு கேளுங்க. ஏன்னா அவங்க தான் இழுத்து மூட மாட்டாங்க. இன்னும் நான் தெளிவா சொல்லணும்னா, நல்லா எல்லாருக்கும் புரியும்படியா சொல்லணும்னா, விக்கல் வந்தா விற்கிறோம், நக்கல் வந்தா ஏம்மா கேட்டுக்கிட்டே இருந்தா உள்ள வாசலுக்குள்ள வர வேணாமா?
சரி,
ஐயோ, அந்த கேட்டுக்கிட்டே இல்லைங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்ல வந்தேன்.
நாங்களும் சும்மாலம்மா, நான்லாம் 3 மணி நேரம் 3 மணி நேரம்
சரி. ஆ
3 மணி நேரம்
சுமாரா 3 மணி நேரம் பேசுவேன்னு சொல்றேன்.
3 மணி நேரம் 3 மணி
பேசுவியா?
லவ் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
பண்ணிரு பண்ணிரு பண்ணி.
யாரு?
ஒரு பொண்ணைத்தான்
பொண்ணத்தான் லவ் பண்ணுவாங்க, அப்புறம் என்ன பையனையா லவ் பண்ணுவாங்க?
ஏன் பண்ணுவாங்களே?
எப்படி?
எங்க அக்கா ஒரு பையனைத்தான் லவ் பண்ணாங்க. இன்னும் பாருங்களேன், ஊர்ல பேர் வைக்கிற அப்புறம் மாத்தி மாத்தி வச்சிருப்போம். குரல் அரசி ஒரு பேர் போய் உட்காந்தா அந்த அம்மா, வாங்க தம்பி எப்போ வந்தீங்க, சாப்பிட்டு போக வேண்டிய, உன் வீட்டுல சாப்பிட்டா நாங்க போயிருவோம். அவர் வீட்டுக்கார் குரல் அரசன்.
என்னப்பா அதுக்குள்ளேயும் கிளம்பிட்டீங்க? சாப்பிட்டு போக வேண்டியானே? மொத்தமா நாலு இடத்துல சாப்பிட்டுட்டு பொறுமையா போனா தாப்பா நம்மளுக்கு ஒரு மரியாதை.
உன் வீட்டுல இருக்க எங்களுக்கு மரியாதை இல்லையாடா? நண்பரை கூப்பிட்டேன், டேய் குமார், நாளைக்கு 7 மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வாடா, மண் வெட்டி கடப்பாறை கம்பி தட்டு எல்லாம் எடுத்துட்டு வா. எதுக்குடா உங்கள் வீட்டுக்கு? இல்லை நாளைக்கு செடி கொடி மரம்லாம் வைக்கலாம்னு பார்க்குற வீட்டில். அதுக்கு எதுக்குடா நான் மண் வெட்டியும் கூட கடப்பாறை எடுத்துட்டு வரணும்? இதாடா கூட இருந்தே குழி பறிப்ப.
ஒரு கிலோ அஜித் கறி கொடுங்க அப்படின்னா அவருக்கு ஏன்னா ஒரு கிலோ அஜித் கறி அப்படி தலைக்கறின்றதான் சுருக்கமா அஜித் கறி அப்படின்னா. 602 நீ வா. நம்ம வைகை எக்ஸ்பிரஸ்ல இந்த செகண்ட் கம்பார்ட்மெண்ட்ல ஒரு பாடி கிடந்துச்சாமே, என்ன பார்த்தீங்க நீங்க? என்ன பார்த்தீங்க? பாடி மட்டுமா கிடந்துச்சு, கூட ஒரு சேலையும் கிடந்துச்சு அப்படின்னு இருக்கான். பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் யூரின் போயிட்டான், எல்கேஜி பையன். அங்கே வந்து பெரிய சொன்னார், இப்படிலாம் பப்ளிக் இடத்துல யூரின் போகக்கூடாதா, போலீஸ்காரங்க பார்த்தா பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கு அவன் சொல்றேன், சும்மா போது பிடிச்சா பிடிச்சிட்டு போறான்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
கல்யாணம் முடிஞ்சோன்னா இன்னொரு விஷயம், கற்பமாயிரும். முத முத இந்த தாய் மடைஞ்ச குழந்தை கற்பமாக இருக்கிறத கணவர்கிட்ட சொல்றதுக்கு பெண்கள் கூச்சப்படுற பார்த்தா அப்படியே பல டபுள் மீனிங் போடும். ஆஃபீஸ் விட்டு வந்தார், நம்ம கர்ப்பமானதை முத சொல்ல போகுது. ஏங்க நான் இப்போ முன்ன மாதிரி இல்லை, ரெண்டாள் ஏன் தண்ணி கிண்ணியை போட்டிருக்கியா அப்படின்னு. மாப்ப டேய் நண்பா ஒரே தலைவலியாக இருக்குடா. சும்மா நீ மட்டும் சொல்கிற உனக்கு தலைவலி, நேற்று எனக்கும் தலைவலி தான்டா. உடனே என் மனைவிட்ட போனேன், கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தா, உடனே தலைவலி நின்றுச்சு. அப்படியா உன் மனைவி இப்போ எங்கே இருக்கா அப்படின்னு இருக்கான். போய் பஸ் ஸ்டாண்ட் அங்கிட்டு ஓடுறேன் அங்கே தவிரான். அவங்க அப்பா கோவம் வந்துருச்சு, பேசாம ஒரு இடத்துல ஓங்கி அடிச்சா மெட்ராஸ் வரை விழுந்துருவேன். அந்த பக்கம் ஒரு ஆள் வந்து என்னை கொஞ்சம் மெதுவா அடிங்க, நான் திருச்சி வரைக்கும் போகணும்.
போகுது, நரைச்ச முடி அங்கங்க வருது.
சரி,
நானும் ஷாம்பு போட்டு பார்த்தேன், சீயக்காய் போட்டு பார்த்தேன், செம்பருத்தி போட்டு பார்த்தேன், அப்பதான் நர தெரியுது.
தொப்பி போட்டு பாருங்க, தெரியாது.
அடிச்சு பெஞ்சா மழை, அசையாம நின்னா சிலை, மீன் பிடிக்க வேணும் வலை, பட்டிமன்றம்னா நீங்க தாங்க தலை.
ஏதாவது பேசி தொலை.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஆனா உண்மையிலே நீங்க என்னதான் சொன்னாலும் நடுவர்களே, பெண்களுக்கு ஒரு தனி பவர் இருக்கு.
அந்த சார்ஜ் போட்டு
ஒரு பக்கம் அப்புறம் கவிதை எழுதுவாங்க. ஒர்க்குக்கும் ஹார்ட் ஒர்க்குக்கும் என்ன அப்படின்னா தெரியலையே. ஒரு பொண்ணை சைட் அடித்தா ஒர்க், அந்த பொண்ணோட ஃப்ரெண்டையும் சேர்த்து அடிச்சா அது ஹார்ட் ஒர்க் அப்படின்ட்டான். எங்கள் தாத்தாலாம் சாப்பிட்ட உடனே ஒரு குட்டி தூக்கம் போடுவார். உங்கள் தாத்தா ஒரு குட்டியோட தான் தூக்கம் போடுவார். இருந்தாங்க சின்ன வீடா வரட்டுமா அப்படின்னு. படக்குன்னு பேரன் கேட்டேன், என்ன தாத்தா சின்ன வீடா வரட்டுமான்னு. சின்ன வீடா என்ன தாத்தா, எதுக்குடா கேட்குற? சும்மா தெரிஞ்சு வச்சுக்கலாம் தான். தெரியாமல் வச்சுக்கிற பேர் தான்டா சின்ன வீடு.
பல இருக்கு. எங்க பசங்க தான் கிடைச்சானா?
No, I can everything.
அவ்வளவுதான் தெரியும் இங்கிலீஷ். அதுக்கடுத்து 2 சென்டென்ஸ் பேச சொல்லுங்க, நான் இங்கே பால் டைல் குடிச்சிட்டு படுத்துறேன்.
இத்தனை பேர் பத்து தைரியமா கேட்கிறேன். ஃபாதர்ஸ் உங்களுக்குலாம் தெரியும்.
இப்படி இப்படி தள்ளி இல்லைங்க, அப்பதான் அந்த லைட்டிங்கையும் வந்து முகத்தில் போகும்.
சரி ஃபாதர், உங்களுக்குலாம் தெரியும். ஃபாதர், எந்த சிங்கம் வேட்டையாடும்?
ஆமா, காலையில அவர் தான் காட்டுக்குள்ள போய் பார்த்துட்டு வந்தார்.
Too many thoughts on my mind, I can't sleep at night, so I just keep writing. I don't need no help, I don't need opinions, so don't.